இயற்கை மருத்துவம்னா நம்ம அந்த பஞ்சபூதங்களையும் பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மகாத்மா காந்தியிலேருந்து எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்கங்கிறது நான் பார்த்துருக்கேங்க ஐயா. ஆனால் அதிலேயே இவ்வளவும் இன்க்ளூடு பண்ணி நீங்கள் சொன்னீங்க, சுஜோக்கு, குத்தூசி எல்லாமுமே இயற்கை மருத்துவத்துக்குள்ளார நீங்கள் யோகாசனம் எல்லாமுமே அதுக்குள்ளே இன்க்ளூடுன்னு சொல்லும்போது கொஞ்சம் பிரமிப்பாகவே இருந்ததுங்க ஐயா. இயற்கை மருத்துவம் படிக்கிறதுக்கெல்லாம் ஒரு 5 நாள்லாம் பத்தவே பத்தாதுங்க ஐயா. அதனால் நீங்கள் வந்து எங்களுக்கு, எங்களை மாதிரி ஒரு சாதாரணமான இருக்கப்பட்டவங்களுக்கு ஏதோ டெய்லிக்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இந்த குளியல் முறை அதெல்லாம் சொல்லி கொடுத்தீங்க இல்லைங்களா ஐயா முன்னாடி. அது மாதிரி நாங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு வசதியான ஒரு டயட்டு, ஒரு இது ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்குரிய ஜென்ரலான டயட்டு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க ஐயா. அன்றாட நம்ம வந்து ஓரளவுக்கு நம்ம ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிட்டாலே பாதி டீடாக்ஸ் பண்ணிக்கிறது அதெல்லாம் பண்ணிக்கிட்டோம்னாக்கா அந்த எனிமா கப்பு யூஸ் பண்ணி இதெல்லாமுமே நல்லா இருந்ததுங்க ஐயா. உடம்பெல்லாம் குளிர்ச்சியாக இருந்தது. ஆனால் அந்த ஃபாலோ பண்ணுறத விடும்போது அதனுடைய இதுவும் போயிடுதுங்க ஐயா, பலன்களும் தெரியுது. அதனால் அப்பப்போ ஏதாவது ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கணுங்க ஐயா, அது புரியுது. இருந்தாலும் நீங்கள் இதெல்லாம் சொல்லி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க ஐயா. முன்னாடியே நீங்கள் சொல்லி கொடுத்தது தான் இன்னமும் கொஞ்சம் அதை விட தாண்டி நிறைய இந்த வகுப்பில் சொல்லித் தருவீங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.